Hello all, Bigg Boss episode அறுபத்தி ஆறு. ஸோ அறுபத்தாறாவது நாள் என்னெல்லாம் நடந்ததுன்னு சொல்லிட்டு இந்த எபிசோடில் பார்க்கலாம். ஸோ இந்த எபிசோடில் மெயினான ஹைலைட் என்னென்னு பார்த்தீங்கன்னா கேப்டன்சி டாஸ்க் தான். ஸோ அதில் வந்து நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் வந்து ஹவுஸ்மேட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ பிக் பாஸே கேட்குறாங்க இந்த டாஸ்கில், ஸ்ருதிகா இந்த வாட்டி கேப்டன்சி டாஸ்கில் நீங்கள் யார் கூட நிற்கிறீங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஸ்ருதிகா சும்மையும் பாகாவையும் வந்து பேச வச்சாங்க. கொஞ்சம் இமோஷ்னலான மூமெண்ட்ஸ். ஸோ நல்லா தான் இருந்தது. ஓவரால் வந்து எபிசோடு இன்றைக்கி வந்து நல்லா இருந்தது. சரி, இப்போ எபிசோடுக்கு போகலாம். ஸ்டார்டிங்லேயே வந்து அறுபத்தஞ்சாவது நாள் நைட்டு நடந்த விஷயங்கள் காமிக்கிறாங்க. கார்டனில் கரண் அண்டு அவினாஷ் பேசிகிட்டு இருக்காங்க. கரண் வந்து அவினாஷ் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, நீ வந்து ரொம்ப பொட்டென்ஷியலான பிளேயர், அப்புறம் ஏன் வந்து விவின் கூட ப்ளே பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு. அதுக்கு அவினாஷ் சொல்கிறாங்க, இந்த என்டையர் பிக் பாஸ் சீசனே வந்து கரண் விவின் யார் ஃபஸ்ட்டு செகண்ட் அந்த மாதிரி தான் வந்து போயிட்டுருக்கு. இதில் வந்து என்னால் வந்து தேர்டு ஒரு ஃபோர்த் பொசிஷன் தானே விளையாட முடியும், நீங்கள் இப்படி விளையாடிட்டு இருந்தா அப்படின்னு. கரண் கொஞ்சம் ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுறாரு, எப்படியாவது விவினும் அதே மாதிரி அவினாஷும் வந்து ஸ்ப்ளிட் பண்ணுறதுக்காக தான் அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. அதனால் அவினாஷ் ரொம்பவே மோட்டிவேட் பண்ணுறாரு. அவினாஷ் என்ன சொல்கிறாருன்னா, விவின்க்கு ஆப்போசிட்டாக ஒரு சுச்சுவேஷன் வந்தால் கண்டிப்பாக நான் வந்து விவின்க்கு ஆப்போசிட்டாக நிற்பேன். ஆனால் அது வரைக்கும் இந்த கேம் இப்படி தான் போயிட்டுருக்கோம். எம்எஸ் தோனியும் ரோஹித் சர்மாவும் வந்து நாட்டுக்காக விளையாடுறாங்கல்ல, ஸோ இந்தியாவுக்காக விளையாடும் போது அவங்க ரெண்டு பேரும் ஒரு டீம் தான். ஆனால் ஐபிஎல்னு வரும்போது வேறு வேறு டீமில் தானே இருக்காங்க. ஸோ அந்த டைமில் அவங்க ஆப்போசிட் தானே விளையாடுறாங்க. அதே மாதிரி என்னோட கேமும் வந்து ஆப்போசிட் ஆயிரும் ஒரு டைம்லன்னு சொல்லிட்டு கரண் கிட்ட சொல்கிறாங்க. கரண் இதுக்கு முன்னாடி சீசனில் இருந்த சித்தார்த் அண்டு ரியாஸோட ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி பேசுகிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் நீங்கள் விளையாடுற மாதிரி தான் விளையாடிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் ரியாஸ்க்கு புரிஞ்சிச்சு நான் வந்து சித்தார்த்தோட ஷேடோவாக தான் இருக்கேன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டைம்லேருந்து ஆப்போசிட்டாக விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அதே மாதிரி தான் நீங்கள் ரெண்டு பேரும் வந்து ஆப்போசிட்டாக ஆடணும்னு சொல்லிட்டு மோட்டிவேட் பண்ணிட்டு இருந்தார். அடுத்தது அவினாஷ் விவின் கிட்ட கேட்குறாங்க, எனக்கு இந்த வாரம் நடந்த, அதாவது நீ பண்ண விஷயங்கள் எனக்கு ரொம்பவே கன்ஃபியூசிங்காக இருக்குது. இந்த வாரம் நீ சும்மா நாமினேட் பண்ணியிருக்க, ஆனால் நீயும் அதாவது விவினும் கரணும் கன்ஃபியூஷன் ரூமில் அந்த சண்டைக்கு கூப்பிட்டாங்க இல்லையா, சண்டைக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ வந்து சாரானால தான் இந்த சண்டை வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு சொன்னீங்க. அதுக்கப்புறமேட்டு எவிக்ஷன் டைமில் யார் இந்த வீட்டில் லெஸ் கான்ட்ரிபியூஷன் சொல்லும்போது கேஷஸ் சொன்னீங்க. ஸோ மூணு பேரை சொல்லியிருக்கீங்க இல்லையா, இதில் என்ன கேம் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லிட்டு அவினாஷ் கேட்கும்போது விவின் வந்து தெளிவாக வந்து சொல்கிறாங்க, சும்மா வந்து நான் நாமினேட் பண்ணேன். சாராவோட இன்சிடென்ட் வந்து என்னென்னா, சாராவை ஏன் சொன்னேன்னா, சாரா வந்து அந்த ஃபைட்டில் பர்டிகுலர் ஃபைட்டில் அவள் தப்பாக இருந்தால் அதனால சாராவோட பேர் சொன்னேன். அதே மாதிரி கேஷிஷ் வந்து லெஸ் கான்ட்ரிபியூஷன், இது மூணுமே வந்து மிக்ஸ் பண்ணாதுன்னு சொல்லிட்டு அவினாஷ்க்கு வந்து சொல்லி புரிய வைக்கிறாரு. ஸோ இந்த கான்வர்சேஷனில் கரணும் வந்து சேர்ந்துக்கிறாரு. ஆமாம், அந்த சண்டையில் வந்து சாராவை தான் வந்து ரொம்ப ஹைலைட்டாக இருந்தது, சாராவனால தான் இந்த சண்டே வந்து பெருசாகிடுச்சு, அதனால தான் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் சாராவை சொன்னோம். இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த சாரா, இப்போ எல்லா சண்டையும் என் பக்கம் திரும்பிட்டாங்க, என்னால் முடியாது, நான் வீட்டுக்கு போகிறேன் அந்த மாதிரி சொல்லி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஹவுஸ்மேட்ஸ்லாம் போயிட்டு சாரா வேணாம் வேணான்னு சொல்கிறாங்க. சாரா கதை தொட்டுறாங்க, கதை திறங்க, நான் போகணும் போகணுன்னு சொல்லிட்டு. ஸோ யாமினி ஈடின்லாம் வந்து கூட்டின்னு போகிறாங்க, கேஷிஸ்லாம் சேர்ந்து கூட்டின்னு போய் சமாதானப்படுத்துகிறாங்க. அடுத்தது அன்றைக்கி நைட்டு பெட்ரூமில் விவின் கிட்ட அவினாஷ் வந்து சொல்லிட்டு இருக்கான் கரண் பேசுனது பற்றி. அவன் வந்து என்ன உங்ககிட்ட இருந்து ஸ்ப்ளிட் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணா, நீ ஃபஸ்ட்டு பொசிஷனுக்கு நிற்க வேண்டியதானே, நீ எதுக்கு விவினுக்கு ஷேடோவாக நிற்கிறேன்னு சொல்லிட்டு போட்டு விட்டான். ஸோ விவின் எல்லாம் கேட்டு அதெல்லாம் அவனோட ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாங்க. இதுக்கு நடுவில் அவினாஷோட பர்த்டே வருது. ஸோ சஹாத் போயிட்டு ஃபஸ்ட்டே விஷ் பண்ணுறாங்க. ஸோ எல்லாருமே வந்து சீக்கிரட்டாக வச்சிருந்தாங்க விஷ் பண்ணுறதுக்காக. ஆனால் சஹாத் ஃபஸ்ட்டே விஷ் பண்ணிட்டு தெரியாத மாதிரி வா, எல்லாரும் வெயிட் பண்ணுறாங்க உனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எல்லாரும் வந்து ஹாப்பி பர்த்டே அவினாஷ்னு சொல்லிட்டு விஷ் பண்ணுறாங்க. அடுத்த சண்டை யாமினி சாஹத்து. சாஹத் என்ன பண்ணுறாங்க, டிக்விஜய் உள்ளே வந்து படுக்க சொல்கிறாங்க. அவர் வெளியே தான் படுத்துட்டு இருந்தார். ஸோ டிக்விஜயோட பெட்ஷீட்டில் வந்து சாஹத் பெட்டு பக்கத்தில் வந்து போட்டுட்டாங்க. ஸோ இது பார்த்த உடனே என்ன ஷிஃப்ட் பண்ணுறே அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் அவர் வந்து உள்ளே படுக்கட்டும் அப்படின்னு. எதுக்குன்னு சொல்லும்போது, அதான் இங்கே மூணு பெட் இருக்குல்ல, அப்புறம் என்ன ஒரு பெட்டில் நீ படுக்க போகிற, ஒரு பெட்டில் டிக்விஜய் படுக்க போகிறாரு, ஸோ மூணு பேர் மூணு பெட்டில் படுத்துக்கலாமேன்னு சொல்லும்போது யாமினி ஒத்துக்க மாட்டேன்றாங்க. என்னோட மூணு பெட் பக்கத்துலேயே யாரும் வந்து படுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாங்க. ஸோ விபின் வந்து என்ன பிரச்சனை, எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்கல்ல, வெளியே போய் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே அனுப்புகிறாங்க. ஸோ யாமினியோட கண்டிஷன் ஃபூலிஷ்னஸாக இருந்தது. ஸோ மூணு பெட் இருக்கான், இதில் வந்து யாருமே பக்கத்தில் படுக்கக்கூடாது. அப்போது சாஹத் சொல்கிறாங்க, சரி நான் வந்து பக்கத்தில் படுக்கலாமா, ஏதாவது உன்னோட பெட் பக்கத்துலன்னு சொல்லும்போது, இல்லை நீயும் படுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு, ஓ இதுதான் வந்து என்கிட்ட வச்சிருக்கிற நீ சிஸ்டர் பாண்டா அப்படின்னு சொல்லிட்டு சாஹத் கிண்டல் பண்ணுறாங்க. ஸோ கடைசியில் சாஹத்தும் டிக்விஜயும் வெளியே போய் தூங்குறாங்க. அடுத்தது அறுபத்தி ஆறாவது நாள் மார்னிங் பிக் பாஸ் சாங் வருது. அதுக்கப்புறம் கரண் டிக்விஜய் கிட்ட கேட்குறாங்க ஏன் வெளியே படுத்து தூங்குனேன்னு சொல்லிட்டு. ஸோ நேற்று நடந்த விஷயம், யாமினி வந்து படுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கல்ல, அந்த ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க. இது கேட்ட உடனே கரண் போயிட்டு யாமினி போய் பிடிச்சி கத்துறாங்க. அது எப்படி மூணு பெட்டையும் வந்து பக்கத்தில் யாரும் படுக்கக்கூடாது, இது என்ன கண்டிஷன் சொல்லிட்டு கத்திட்டு போகிறாரு. திருப்பியும் கரண் வந்து யாமினி கிட்ட சொல்கிறாங்க, நான் வந்து தெளிவாக சொல்லி புரிய வைக்கிறேன், நீ வயல் கடை வந்தல்ல, ஸோ அது வரைக்கும் நாங்கள்லாம் நல்லா தானே படுத்துட்டு இருந்தோம், கொஞ்ச நாள் நீ வெளியே அட்ஜஸ்ட் பண்ண, அதுக்கப்புறம் நீ உள்ள பெட்ரூமில் படுக்க ஆரம்பிச்சிட்ட, இப்போ எப்படி சாகத்தை பக்கத்தில் வந்து படுக்க வேணான்னு சொல்லலாம். ஸோ அதுக்கு வந்து யாமினி, அது வந்து எனக்கும் அவளுக்கு வந்து பிரச்சனை, ஸோ எங்களுக்கு வந்து டேர்ம் சரியில்லை, அதனால நான் வந்து படுக்க வேணான்னு சொன்னேன், நீ வந்து எதுக்கு இதில் கேட்குற அந்த மாதிரின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சுவார்த்தை அங்கே போயிட்டு இருந்தது. அடுத்தது சிம்மோட காமெடி டைம்ஸ். ஏன்னா போன வீக்கெண்ட் வந்து எல்லாரும் சொல்லிட்டாங்க இல்லையா, சிம்மோட கான்ட்ரிபியூஷன் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் அவங்களால முடிஞ்ச ஏதாவது சொல்லி காமிச்சிட்ருக்காங்க. கரண் கிட்ட வந்து காமெடி பண்ணுறாரு, நான் இப்படி தான் பண்ணுவேன் அப்படிலாம் சொல்லிட்டு இதெல்லாம் பார்த்து எல்லாரும் சிரிக்கிறாங்க. அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ருதிகா, சிம், ஷில்பாலாம் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து ரொம்பவே ஃபன் பண்ணிகிட்ருக்காங்க. இதெல்லாம் பார்த்து பக்கத்தில் வந்து இந்த அவினாஷ் இஷா எப்போவுமே பெட்டுக்குள்ளே தானே இருக்கும். ஸோ இதுங்க வந்து என்ன இது இவ இப்படி பண்ணிகிட்ருக்கா, இது வந்து ரொம்ப ஃபேக்காக இருக்கா, அதாவது நம்ம ஸ்ருதிகாவை பார்த்து தான் சொல்கிறாங்க. இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மூணு பேர் இருக்காங்க இல்லையா, வைல்ட் கார்டு கேஷிஷ், ஈடேனாடு, யாமினி. ஸோ இதுங்க வந்து ஸ்ருதிகா வந்து பேக் பிச்சிங் பண்ணிட்டு இருந்ததுங்க. இதுங்களுக்கு வேறு வேலையே இல்லை, எப்போ பார்த்தாலும் யாராவது குறை சொல்லினே இருக்கும் இது மூணும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து போயிட்டு இருந்தது. அதுக்கு அடுத்தது நம்ம ரஜித் வந்து தூங்கிட்டு இருந்தார். ஸோ இந்த டைமில் பிக் பாஸ் கூப்பிட்றாரு, ரஜித் ரஜித்னு சொல்லிட்டு. அவர் எங்கே எழுந்திருக்கிறாரு, திருப்பியும் வந்து அந்த கோழி கூவுது, அப்போ கூட எழுந்திருக்கல. ஸோ கடைசியில் எழுந்து உக்காந்துட்டார். என்ன ரஜித் நல்லா தூங்குறீங்களா போல அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் சரி இந்த வாரத்தோட டைம் கார்டு நம்ம செலக்ட் பண்ணோம்ல, ஸோ அந்த ப்ராசஸ் தான் நடக்க போகுது, வாங்க எல்லாரும்னு சொல்லிட்டு லிவிங் ரூமில் கூப்பிட்றாங்க. ஸோ இப்போ தான் வந்து அந்த டாக்ஸி டாஸ்க்கு நடக்க போகுது. பிக் பாஸ் ரூல்ஸ் சொல்கிறாங்க, இந்த வீட்டில் வந்து மூணு டாக்ஸி டிரைவர், அது அதில் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா அவினாஷ், கரண் அண்டு டிக்விஜய். ஸோ எல்லாருக்குமே வந்து செவன் தௌசண்ட் ருபீஸ் பிகி பி கரன்சி கொடுத்துருவாங்க. இதில் டிராஃபிக் ஆஃபீஸர்ஸாக வந்து யாமினி அண்டு சாஹத், மீதி எல்லாருமே பேசஞ்சர்ஸ். ஸோ மூணு பேர் டிரைவர், ரெண்டு பேர் ஆஃபீஸர்ஸ், மீதி எல்லாருமே பேசஞ்சர்ஸ். எல்லாருக்குமே செவன் தௌசண்ட் ருபீஸ் ஈச் கொடுத்துட்டாங்க. இந்த டாஸ்க்கு கடைசியில் இந்த மூணு கேட்டகரியிலேருந்து இப்போது டாக்ஸி வேலை இருக்காங்களே, அவங்க இருந்து யார் வந்து நிறைய சம்பாதிச்சிருக்காங்களோ அவங்க வந்து ஒரு டைம் கோட் கண்டஸ்டண்ட்டாக போட்டி போடுவாங்க. செகண்டு இந்த பேசஞ்சர்ஸில் யார்கிட்ட நிறைய பணம் இருக்கோ அவங்க செகண்டாக போ போட்டி போடுவாங்க. அடுத்தது இந்த ஆஃபீஸர்ஸ் யாமினி, சாஹத், இவங்க ரெண்டு பேர்கிட்ட யார்கிட்ட நிறைய கரன்சி இருக்கோ அவங்க வந்து இன்னொரு கண்டஸ்டண்ட்டாக போட்டி போடுவாங்க. ஸோ இதுதான் வந்து ரூல். ஸோ டாஸ்க் ஆரம்பிச்சாச்சு. ஸோ எல்லாருமே வந்து பிளான் பண்ணிட்டுருக்காங்க எப்படி வந்து பிளான் போடலான்னு சொல்லிட்டு. இப்போ தான் வந்து இப்போ இந்த குரூப்பிசம்னு சொல்லிட்டு கரெக்டாக தெரியுது. ஒரு மூணு குரூப்பாகவே பிரிஞ்சிச்சு வீடு. ஆக்சுவலி கரண்க்கு சப்போர்ட் பண்ணுறது சும், ஸ்ருதிகா, ஷில்பா. அதுக்கப்புறமேட்டு சாஹத் வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டிக்விஜயும் இருக்காங்க இந்த கேங்கில். பட் டிக்விஜயும் வந்து டிரைவர் தான். ஸோ அதனால ஓகே எல்லாரும் அப்படியே மியூச்சுவலாக சப்போர்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த என்டையர் ஹவுஸும் வந்து எக்ஸப்ட் கரண் டீம் எல்லாருமே வந்து அவினாஷ்க்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா டிக்விஜய்க்கு யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ டிக்விஜய் வந்து நம்ம காம்படிஷனில் வந்து எடுத்துக்கவே தேவையில்லை, அவர் தான் லீஸ்ட்டாக இருப்பார். ஸோ இப்போ வந்து ஒன் டு ஒன் தான் இருக்குது, அவினாஷ் வர்சஸ் கரண் அந்த மாதிரி தான். ஸோ என்டையர் டீமும் வந்து என்டையர் ஹவுஸும் வந்து இந்த அவினாஷ்க்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ கரணோட டீம் செப்பரேட்டு. இந்த டாஸ்க்குக்கு நடுவில் யாமினி வந்து ஃபைன் போடுறாங்க க கரனுக்கு, இங்கிலீஷில் பேசுனேன்னு சொல்லிட்டு. சாஹத் வந்து அப்படிலாம் ரூல்ஸே இல்லை, நீ எதுக்கு தேவையில்லாத ரூல்ஸில் எடுத்துன்னு வராங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க எப்படி வந்து காசு சம்பாதிக்கணும்னா, அதாவது இந்த ஆஃபீஸர்ஸ் ஃபைன் கேட்டுட்டு காசு சம்பாதிக்கலாம். ஸோ இந்த டாஸ்க் ஒரு மூணு மணி நேரத்துக்கு மேலே வந்து போயிட்டு இருந்தது. ஸோ கடைசியில் யார் யார்கிட்ட எவ்வளோ மணி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொன்னார். கரனுக்கு பேசஞ்சர்ஸாக வந்து ஷில்பா, ஸ்ருதிகா அந்த மாதிரி தான் இருந்தாங்க. அதே மாதிரி பாவம் டிக்விஜய்க்கு வந்து யாருமே வந்து பேசஞ்சர்ஸ் வரல. ஸோ கேஷிஷ் வந்து எதோ போனால் போதும்னு சொல்லிட்டு ஒரு நூறுரூபா கொடுத்தாங்க. மீதி எல்லா பணமும் வந்து அவினாஷ் அண்டு ரஜித் தான். ஸோ அவினாஷோட டீம் வந்து அவினாஷ்க்கு ஃபுல்லாக கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி ரஜித்தோட டீம் வந்து ரஜித்துக்கும் வந்து ஃபுல்லாக கொடுத்துட்டாங்க. ஸோ ஃபைனலி இந்த டாஸ்கில் யார் யார்கிட்ட எவ்வளோ மணி இருக்குன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் கேட்டார். ஸோ அவினாஷ் தான் வந்து டாக்ஸி டிரைவரில் டாப்பு, அவர்கிட்ட வந்து இருபதாயிரத்துக்கு மேலே இருக்குது. So about twenty thousand Avinash கிட்டே இருக்கா. அடுத்தது ரஜித் கிட்டே அதே மாதிரி தான் நிறைய இருக்குது, எபோட் டுவெண்ட்டி தௌசண்ட் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேசஞ்சர்ஸில் நம்ம ஸ்ருதிகா கிட்டேயும் சிம் கிட்டேயும் வந்து செவன் தௌசண்ட் செவன் தௌசண்ட் இருக்குது. விவின், பக்கு, அதே மாதிரி ஈஷாலாம் வந்து ஜீரோ மணி. அவங்க மணி ஃபுல்லாகவே வந்து அவினாஷ் கொடுத்துட்டாங்க. அப்படி தானே நடக்கும். ஸோ கரண்ட் பைப்பில் தான் வந்து கம்மியாக இருந்தது கையில். இந்த ஈடின், சாரா, அதே மாதிரி கேஷிஷ் இதுங்கெல்லாம் வந்து ரஜித்துக்கு கொடுத்துச்சு. ஸோ இவங்க கிட்ட வந்து ஜீரோ தான் இருக்குது. அடுத்த டைம் கோட் கண்டஸ்டன்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸ்ருதிகா, சும், ரஜித், அவினாஷ் இவங்க தான் வந்து போட்டி போட போகிறாங்க. அடுத்து நம்ம ஸ்ருதிகா சும்மா கூப்பிட்டுன்னு போயிட்டு பகா கிட்ட உட்கார வைக்கிறாங்க. பகாக்கு ஏதோ உங்ககிட்ட பேசணுமான்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாங்க. ஸோ அதாவது லாஸ்ட் வீக்கெண்ட் நடந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். ஸோ சும்மா வந்து சொன்னார் இல்லையா, ஸோ இதுதான் வந்து பகா பேசினு இருக்காரு. சும் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ரொம்ப நல்லவங்க, ஆனால் இந்த வாரம் நீங்கள் ஆடுறது எனக்கு பிடிக்கவே இல்லை. ஸோ பகாவும் வந்து இருக்கிற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்து கிளியர் பண்ணுறாரு. ஸோ சும் வந்து அழறாங்க. இதுக்கு நடுவில் விவின் வராங்க. ஏ என்னாச்சு அழற, நீ ரொம்ப நல்ல பொண்ணு, நல்லா தான் ஆடுற, ரொம்ப ஸ்ட்ராங் அப்படிலாம் சொல்லிட்டு மோட்டிவேட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஸ்ருதிகா இதெல்லாம் வந்து கேமோட பெர்ஸ்பெக்டிவில் பார்க்கவே இல்லை. ஸோ ரொம்ப ஜென்யூனாக இருக்காங்க ஸ்ருதிகா இந்த வீட்டில். ஸோ அதை நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்லுவேன். அதனால தான் வந்து பக்குவையும் சும்மியும் வந்து பேச வைக்கணும், அவங்க ரெண்டு பேரும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு ஷில்பா கிட்டேயும் கரண் கிட்டேயும் போய் சொல்கிறாங்க. ஸோ I'm happy, so இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்ருதிகா நினச்சிருந்தா இந்த சண்டை வந்து வளர்த்து விட்டுக்கலாம். ஆனால் மற்றவங்க மாதிரி யோசிக்காமல் சரி நல்லா பேசட்டும், ஆல்ரெடி பேசிகிட்டு இருந்தவங்க எதுக்கு வந்து தேவையில்லாமல் பேசாமல் இருக்கணும் அந்த மாதிரி தான் வந்து யோசிச்சாங்க. இதே மைண்ட் செட் தாங்க ஸ்ருதிகா அவங்களோட விஷயத்துலையும். இப்போ ஸ்ரு சும் ஸ்ருதிகா பேசாமல் இருக்காங்க இல்லையா? ஸோ இந்த இடத்துல கரணும் ஷில்பாவும் சேர்ந்து பேச வச்சிருக்கணும். இதை தான் வந்து எதிர்பார்த்தாங்க. இந்த எதிர்பார்ப்பு ராங் ஆகிடுச்சு. அவங்க எந்த ஸ்டெப்புமே இனிஷியேட்டிவ் பண்ணல கரணும் ஷில்பாவும். ஸோ அதனால தான் வந்து பேக் டு பேக் சண்டைகள் நிறைய அந்த வீட்டில் வந்து ஸ்ருதிகா போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இது நியாயமான சண்டை தானே, இது வந்து யாருமே தப்பாக சொல்ல முடியாது. ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க, திடீர்னு வந்து சண்டை போட்டாங்க. அப்போ மீதி ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணும்? கண்டிப்பாக வந்து அவங்கள சேர்த்து வைக்கணும் இல்லையா? இது வந்து நடக்கலையே. இது நம்ம ஆடியன்ஸ்க்கும் வந்து தெரிய மாட்டேங்குது. போன வாரம்லாம் வந்து ஸ்ருதிகாவை தான் திட்டிட்டு இருந்தாங்க, ஏன் ஸ்ருதிகா அப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு பின்னாடி இருக்கிற ரீசன் இதுதான் மக்களே. ஸோ அடுத்தது இந்த சும்மா ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க போல் விவின் கூட. நடுவில் அவினாஷ் ஈஷாவும் வந்து சேர்ந்துட்டாங்க. ஸோ எல்லாரும் வந்து ஹக் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு யாருக்கு இப்போ வந்து எரியும்னு பார்த்தீங்கன்னா கரணுக்கு தான். ஸோ கரணும் ரொம்பவே மூடவுட்டாக உட்காந்துருக்காரு. ஸோ இதுக்கு சும்மா வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி நீ ஸ்ட்ராங்காக ஆடு அந்த மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க, கரண் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பில் நீ கேம் மறந்துடாதன்னு சொல்லிட்டு நிறைய அட்வைஸ் கொடுத்தாங்கன்னு சொல்லும்போது கரண் வந்து ஓ அப்போது நான் தான் உன்னை வீக் பண்ணுறேன்ல, நான் இருக்கிறதுனால தான் வந்து நீ வீக்காக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கரண் வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுறாரு. ஸோ அதுக்கப்புறமேட்டு ஷில்பாவும் சொல்லி புரிய வைக்கிறாங்க. ஆனால் கரண் வந்து இல்லை இல்லை எனக்கு புரிஞ்சிச்சு என்ன சொல்ல வரீங்க, என்னால் தான் வந்து இப்போ சும்மா வந்து சரி ஆடலன்னு சொல்லிட்டு இருக்காங்க, எனக்கு ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே எழுந்து போகிறாரு. ஸோ அதுக்கப்புறம் சும்மா அழறாங்க. திருப்பியும் ஷில்பா போயிட்டு சொல்லி புரிய வைக்கிறாரு. அவள் அங்கே என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தா, அவளோட ஒப்பீனியன் எதுவுமே சொல்லலையே, அங்கே சொன்ன விஷயங்கள் தானே உங்ககிட்ட பேசிட்டு இருந்தா, இது எதுக்கு நீ எப்பவுமே வந்து இமீடியட்டாக ரியாக்ட் பண்ணுற எல்லாத்து விஷயத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கரனுக்கு சொல்லி புரிய வைக்கிறாங்க. இப்போ ஷில்பா எப்படி பண்ணுறாங்க, ஒரு விஷயங்கள் வந்து சொல்லி புரிய வைக்கிறாங்க இல்லையா? இதே மாதிரி ஏன் ஸ்ருதிகா விஷயத்தில் ஷில்பா சொல்லலை? அதாவது சொல்லுவாங்க, காமனாக சொல்லுவாங்க, ஆனால் ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்துகிட்டு நீ யோசிச்சு பாரு அந்த மாதிரிலாம் வந்து சொல்லி புரியவே வைக்கல. ஸோ இதுதான் வந்து டிஃப்ரென்ஸ். சும்முக்கணுன்னா வந்து உடனே வந்து பேச ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு சும்முக்கும் கரனுக்கு வந்து ஓகே பேச்சப் ஆகுது, நான் வந்து தப்பாக சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு கரண் சொல்கிறாரு. ஓகே நானும் தப்பாக நினைக்கலன்னு சொல்லிட்டு சும்மா வந்து ரிப்ளை பண்ணுறாங்க. ஸோ அவ்வளோதான், இவங்களோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் முடிஞ்சிச்சு. ஸோ இவங்களுக்குள்ள ஏதாவது சண்டைனா உடனே வந்து எல்லாம் சரியாயிருவாங்க. எல்லாம் ஸ்ருதிகாவுக்கு வந்தால் தான் வந்து இருக்கட்டும் அவள் அப்படி பண்ணட்டும்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஆளுக்கு ஒரு இதில் போயிட்டுருப்பாங்க. இந்த ஒரு இம்பார்ட்டன்ஸ் நம்ம ஸ்ருதிகாவுக்கும் வேணும்னு சொல்லி தான் வந்து அங்கே போராடிட்டு இருக்காங்க. ஆனால் அது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது, என்ன பண்ணுறது? ஸோ அவ்வளோதான் மக்களே. ஸோ இதோட இந்த எபிசோடு முடிஞ்சிச்சு, அறுபத்தாறாவது நாள். ஸோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி பிக் பாஸோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.